Welcome to Priyamana samayal Araiyil Priya. பொதுவாக கிட்ஸுக்கெல்லாம் பிஸானா ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி அதை எப்படி ப்ரெட்டில் செய்யலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். பீட்சாவுக்கு முதல்ல பேஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அந்த பேஸ்க்கு வந்து தக்காளி ரொம்ப அவசியம். தக்காளியையும் ஸ்வீட் கார்னையும் ஃபஸ்ட்டு ஒரே வாட்டர்லேயே நான் அப்படியே பாயில் பண்ணி தனியாக எடுத்துக்கிறேன். தக்காளியில் தோல் வந்து நல்லா கனிஞ்சதுக்கு பிறகு இந்த மாதிரி தோலை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸ்வீட் கார்னை அப்படியே தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை இப்போ மிக்சியில் போட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது வெஜ்ஜு பீஸா. இதுக்கு வந்து பன்னீர் அப்படி இல்லைன்னா மஷ்ரூம் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்து பன்னீரை ஒரு ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் மட்டும் நீங்கள் வந்து கடாயில் போட்டுற வேணாம், பன்னீர் வந்து ஹார்டாகிடும். சேம் ப்ராசஸ் தான் நம்ம மஷ்ரூம் ட்ரை பண்ணாலும் ரெண்டுத்துக்குமே ஒரே மாதிரியே செஞ்சு தனியாக எடுத்து இப்போ வச்சுக்கலாம். இப்போ பீட்சாவுக்கான பேஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கார்லிக்கை இதோட ஒரு ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம தக்காளியை விழுதாக அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் இருக்கிற தண்ணியையும் இதோட சேர்த்துக்கோங்க. மாதிரி ரெடி பண்ணுற பீஸா பேஸ் வந்து பீஸாவுக்கான டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். அதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறோம். இப்போ வந்து இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த பேஸ் வந்து இப்போ ரெடி ஆகிடும். நான் சொல்லியிருக்க இந்த மெத்தடில் நீங்கள் பீஸா ரெடி பண்ணிங்கன்னா ரொம்ப எளிமையாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே செஞ்சிடலாம். ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம வெளியிலேருந்து வாங்குற மாதிரி இருக்கும். அதாவது சீஸ் மட்டும்தான் நமக்கு வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ இதில் நம்ம என்னென்ன ஆட் பண்ண போகிறோன்னா, பல வண்ணங்களில் இருக்கிற நம்ம கேப்சிகம் எடுத்திருக்கோம். அடுத்தது ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கோம். அடுத்தது பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஷாலோ ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரை இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க ரெண்டாக. ஏன்னா நம்ம முழுசாக சேர்த்தோம்னா ரொம்ப பெருசாக இருக்கும், விழுறதுக்கு கூட கொஞ்சம் சான்சஸ் இருக்கும். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஷாலோ ஃப்ரை பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கன்னா பன்னீர் வந்து உடையாமல் வரும். முன்னாடியே கட் பண்ணிங்கன்னா பன்னீர் எல்லாம் உதிர்ந்து கொட்டிடும். அதுக்காக தான் நான் வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணிவிட்டு பன்னீரை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை டெக்கரேட் பண்ணிடலாம். இதை எப்படி டெக்கரேட் பண்ண போகிறோன்னா, ப்ரெட்டு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பிஸா பேஸை வந்து சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம வந்து மல்டி கலரில் இருக்கிற கேப்சிகம் சேர்த்துருக்கோம், பன்னீர் சேர்த்துருக்கோம். அடுத்தது நம்ம ஸ்வீட் கார்னை அப்ளை பண்ணியிருக்கோம். லாஸ்ட்டாக வந்து நம்ம ஆனியனை நம்ம இது மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் சேர்த்துக்கலாம். இந்த கேப்சிகம், ஆனியன் இதெல்லாம் நீங்கள் ஸ்கொயர் ஷேப்பில் கூட இதில் போட்டுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு மேலே நம்ம சீஸ் அப்ளை பண்ண போகிறோம். இந்த சீஸ் பார்த்திங்கன்னா மொசரல்லா சீஸ் மாதிரி துருவி கிடச்சதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இப்போ இருக்கிறது லேயர் சீஸு தான். இதை நான் வந்து அப்படியே இது மேலே வைக்கிறேன். இப்படியேவும் வைக்கலாம். நல்லா க்ரீமியாக உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரியும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா எனக்கு வந்து கொஞ்சமாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றை வந்து இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணிவிட்டு பிச்சு பிச்சு அங்கங்கே கூட நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணலாம். அதுவும் மெல்ட் ஆகி ரொம்ப நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்டு. நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கத ஓவன் இருக்கிறவங்க நீங்கள் அதில் கூட இதை வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சாதாரண தவாலையே இதை வந்து நம்ம டோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். நல்லா பட்ரு சேர்த்துக்கோங்க. அடி கனமாக இருக்கிற ஒரு பேன் மட்டும் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இதை வந்து லேசாக இருக்கிறத எடுத்திங்கன்னா கொஞ்சம் தீயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கனமாக இருக்கிற பேனை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பட்டர் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா அந்த ஹீட்டில் நமக்கு மேலே இருக்கிற அந்த லேயர் எல்லாமே மெல்ட் ஆகி சூப்பராக நமக்கு கிடச்சிரும். ரெண்டு நிமிஷத்துலையே பேனில் செஞ்ச பிரெட் பீஸா எவ்வளோ அழகாக சூப்பராக ரெடி ஆயிட்டுன்னு பாருங்கள். இல்லை நம்ம வச்சுருக்க சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை சாப்பிடக்குள்ள ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பேலன்ஸ் இருக்கிற நான் பீஸாவையும் இது மாதிரி சேர்த்துருக்கேன். அதுக்கு மேலே பிஸாவுக்கெல்லாம் நம்ம சேர்க்குற மிக்ஸ்டு ஹர்ப்ஸ்ன்னு ஒன்று கிடைக்கும், ஆரிகானான்னு இருக்கும். அதை கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். இதே போலயே செஞ்சு மெல்ட் ஆகிறதுக்கு நல்லா மூடி வச்சிடலாம். இப்போ நான் இதை எடுத்து காட்டுறேன். எவ்வளோ அழகாக மெல்ட் ஆகி சீஸ் எல்லாம் வருதுன்னு பாருங்கள். அந்த சூவியான கன்சிஸ்டன்சி உங்களுக்கு வேணும்னா மொசரல்லா சீஸ் யூஸ் பண்ணுங்கள். அதில் ரொம்ப சூப்பராக வரும். எளிமையாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செய்யக்கூடிய இந்த ஈஸியான பீஸாவை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா தொடர்ந்து Priyamana samayal Araiyai follow பண்ணிகிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.